அந்த ட்ரெண்டிங் பெருசு ஆக ஆக மக்கள் என்ன பண்ண, டிவி என்ன ஆனது, மக்கள் ஆகா sengottaiyan sengottaiyan அப்படிதான் டிவியில் வந்து 3 நாள் sengottaiyan நியூஸ் போட்டாங்க. வேறு எந்த நியூஸுமே வரல நேற்று வரைக்கும். புஸ்ஸி ஆனந்தோட தான் இணைக்க சொல்லியிருக்காரு. ஏன் இவர் சரியானா நீ தான் ஒருங்கிணைப்பாளர் அறிவிக்க வேண்டியானே, முடியாது. ஏன்னா இவர் துரோகி, இங்கிருந்து துரோகி வந்திருக்காரு. அடுத்து நம்மள துரோகி பண்ண மாட்டார், அவனுக்கு தெரியாதா? விஜய் கட்சியில் அனில் குஞ்சுகள்கிட்ட போய் அவருக்கு என்ன மரியாதை இங்கே கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு மரியாதை கிடைக்காது. இங்க இருக்க ஆளுமை, அதிமுக உள்ள ஆளுமை, இதுக்குள்ள அவருக்குள்ள மரியாதை, ஒரு அமைப்பு செயலாளர்களை மரியாதை கொடுத்து அழகு பார்த்த கட்சி, ஒரு அமைச்சரோ ஒரு எம்எல்ஏ அழகு பார்த்தது அதிமுக. விஜய் வந்து ரசிகர் மட்டும் தான் ஆள் இருக்கணும், வெளியில் யாரும் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னவர்.
ம்.
ஏன் sengottaiyan சேர்க்கிறார்? எதுக்கு sengottaiyan சேர்க்கிறார்? காரணம் என்னுடைய ட்ரெண்டிங், நான் யாரு, நான் 50 வருஷம் ஏடிஎம்கேல இருந்திருக்கிறேன், நான் எந்த கட்சிக்கு நான் போகலை அப்படிங்கிற ட்ரெண்டிங் ஆக்குறாரு. திமுக ட்ரை பண்ணி பேசியிருக்காங்க, திமுகவும் முடியாதுன்ட்டாரு. ஆனால் எல்லாமே வந்து நீங்கள் 2 நாள் 3 நாள் பேட்டி பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ம்.
நான் வந்து பொறுத்திருங்கள், நல்ல செய்தி சொல்கிறேன். ஆல் ஓவர் தமிழ்நாடா ட்ரெண்டிங் sengottaiyan sengottaiyan அப்படிங்கிற ட்ரெண்டிங் கொண்டாடுறதுக்கு அந்த பிளானிங்கில் ரெடி பண்ணிட்டார். அப்போ சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்குறதுக்கு ஒரு 4 டிவி நிருபர் வீட்டுக்கு வாசல் வர சொல்லி என்னை ஃபோக்கஸ் கொடு, நான் எங்கே போகிறேன், நம்ம வெளியில் போகணும், சண்டை அடிச்சுட்டு வெளியில் போகணுங்கிறதுல வெளியில் வர்றாரு.
ம்.
வெளியில் வந்துட்டு விஜயோட பேச்சுவார்த்தை பேசுறாரு.
ம்.
அது ஒரு காரணமாக வச்சு நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம்னு சொல்லி சொன்னோம். யாராவது ஒருங்கிணைச்சாரா? அப்படி பார்த்தா 12 அமைச்சர் திமுகவில் போயிருக்காங்க.
ம்.
அந்த 12 அமைச்சர் அப்பயே கூப்பிட்டுக்கணும்ல, உனக்கு ஒருங்கிணைக்கிறது கூப்பிட்டுக்கணும்ல. அந்த 12 அமைச்சர் சேர்க்க வேண்டியானே. ஏன் உன் தொகுதியில் முத்துசாமி இருக்கார்ல, அமைச்சர் இருக்காரு, செந்தில் பாலாஜி இருக்காரு, அவங்கள கூப்பிட்டு சேர்க்கலாம்ல, நீங்கள் வாங்க எங்கள் கட்சிக்கு அப்படி சேர்த்துருக்கலாம்ல.
ஏன் அப்ப sengottaiyan வந்து நேத்து கூட பாத்தீங்கன்னா அவர் பேசுறப்ப வந்து அவரோட பாக்கெட்ல அம்மாவோட போட்டோ இருந்தது சார். அவர் எப்படி சார் துரோகின்னு சொல்றீங்க?
இன்னைக்கு எந்த கட்சியில் இருக்காரு? இன்னைக்கு எந்த போட்டோ வச்சிருக்கிறாரு? நேற்று வரைக்கும் அம்மா இருந்தார், அம்மா அம்மா விசுவாசின்னு சொன்னார் இல்லையா? இன்னைக்கு காலையில போய் விஜய் போட்டோவை கையில் வச்சிருக்காரு, விஜய் கொடியை வச்சிருக்காரு. அப்புறம் அவரை நீங்க வந்து துரோகி இல்லையா? இப்போ ஏற்கனவே ஒட்டு சொல்லியிருக்கீங்க, நான் இந்த சம்பளம் கூட கூட கொடுத்தா நான் அங்கே போவேன் அப்படின்னு. அதை விட யாராவது கூட கொடுத்தா அவர் நல்லபடியாக போவார். 25 வயசுக்கு மேலே ஆச்சுன்னா அவங்களுக்கான தனித்திறமைக்கு வந்துடுறேன், நான் ஓட்டி தான் போடணும், நான் இப்படி தான் அடுத்து நம்ம எதிர்பார்ப்போம் அப்படிங்கிற சிஸ்டத்தில் 25 வயசுக்கு மேலே உள்ளவங்க டிசிஷன் எடுத்துருவாங்க. 25 வயசு கீழே இருக்காங்கல்ல, அனில் குஞ்சுன்னு சொல்கிறோம்ல, அந்த அனில் குஞ்சு புள்ள அங்கே இருக்கு. அதை நினச்சிக்கிட்டு அவன் நான் வந்து எம்ஜிஆர் நினச்சி வர்றாங்க. படிச்சிருக்கோம்ல,
வாக்குறுதி கொடுக்குற எல்லா கட்சி ஆளுங்களுமே அந்த அத்தனை வாக்குறுதியும் பண்ண முடியுமா?
பண்ண அம்மா பண்ணலையா? புரட்சி அம்மா பண்ணலையா? ஒரு 1000 பேருக்கு சாப்பாடு போட்டோம்னு சொல்லுங்க. இல்லை 10 அன்னதான பிள்ளைகளுக்கு சாப்பாடுங்க படிப்புக்கு நான் கொடுத்தேன்னு சொல்லுங்க. இல்லை 10 பேருக்கு தாலி எடுத்து வாங்கி கொடுத்துருக்கேன், சீர்வரிசை சாமான் கொடுத்துருக்கேன், இல்லை 1000 பேருக்கு இலவசமாக கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னு சொல்ல சொல்லுங்களேன். எது என்ன பண்ணியிருக்காரு? இவர் நம்பி எப்படி நீங்கள் ஓட்டு போடுவீங்க? முடியாது அவங்களால.
சரி சார், நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட். அவர் எதுவுமே பண்ணல. ஆனா இதெல்லாம் உங்க கட்சி ஆளுங்க பண்ணி ஏன் சார் இப்ப பின்னாடி தங்கி இருக்கீங்க?
கண்டிப்பாக இல்லை. அவர் கட்சியிலேருந்து போனது ஒரு சனியன் தொலைஞ்சதுன்னே நினைச்சுக்கிறோம் நாங்கள்.
என்ன சார் புசுக்குன்னு சனியன் தொலைஞ்சதுன்னு நினைச்சுக்கிறேன்ட்டீங்க?
அதாவது அனில் கட்சியில போய் அவங்களுக்கு என்ன மரியாதை கிடைக்கும்? அவனுக்கு கீழே சின்ன வாண்டுகளுக்கு கீழே போய் வணக்கம் சொல்லுவாரா? மரியாதை கிடைக்குமா அவருக்கு? அதனால அவர் போனதுனால எங்க அதிமுக பொறுத்தவரையில் எந்த விதமான இழப்பும் இல்லை.
அக்னி நியூஸ் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தோட துணை செயலாளர் திரு நாகராஜன் சார், அதிமுக கட்சியை சேர்ந்தவர். வணக்கம் சார்.
வணக்கம்,
உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி சார். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இப்போ உங்க கட்சியில இருந்து sengottaiyan வந்து TVKல போய் ஜாயின் பண்ணிட்டாரு. இது உங்க கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவா நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இல்லை. அவர் கட்சியிலேருந்து போனது ஒரு சனியன் தொலைஞ்சதுன்னே நினச்சிக்கிறோம் நாங்கள்.
என்ன சார் புசுக்குன்னு சனியன் தொலைஞ்சதுன்னு நினைச்சுக்கிறேன்ட்டீங்க?
அதான் உண்மை. 40 ஆண்டு ஆள கட்சியிலிருந்து அம்மாவின் விசுவாசி, எம்ஜிஆர் விசுவாசி, எடப்பாடி விசுவாசி சொல்கிறாரு. எடப்பாடி தான் ஒரு ஆளுமையான ஒரு வந்து மந்திரி பதவி கொடுத்தாரு. அம்மா இருக்கும்போது வீட்டை விட்டு போக சொல்லியாச்சு, கட்சியை விட்டு போக சொல்லியாச்சு. எடப்பாடியார் வந்து தான் உனக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்த அழகு பார்த்தவர் எடப்பாடியார். எடப்பாடியார் அழகு பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இன்னமும் எனக்கு வேணும் அதிகமான மதிப்பு தரலைங்கிறது அது தவறான செயல். ஒரு கட்சி ஒரு ஆளுமை, ஆளுமை கீழே செயல்படணும். அவ்வளோ பேர் சேர்ந்து எடப்பாடி தலைமையில் நடந்தால் தான் அவர் கட்சியை நடத்த முடியும். நான் வந்து எவ்வளோ ஒரு பெரிய ஆளாக இருந்தாலும் பப்ளிக் பேசுகிற தப்பு. அதனால் அவர் போனதுனால எங்கள் அதிமுக பொறுத்தவரையில் எந்த விதமான இழப்பும் இல்லை. அவர் போனது சனியை தொலைஞ்சது ஏடிஎம்கே நல்லாயிருக்கும்.
சார் எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ வந்து நம்ம ஒரு கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருக்கோம்னு வைங்களேன்.
சொல்லுங்கள்.
ஒரு கணிசமான தொகையை அந்த கம்பெனி நமக்கு கொடுத்து ஒரு சூப்பரான போஸ்டிங்ல உட்கார வச்சிருக்கு. நம்மளோட ஃபேமிலி ரன் பண்றதுக்கு அந்த கம்பெனி ஒரு மிகப்பெரிய தெய்வமா நமக்கு தெரியும். நல்ல வேலை, நல்ல போஸ்டிங்னு. ஆனா அதுக்காக காலத்துக்கும் அந்த கம்பெனி கூடவே நம்ம விசுவாசியா இருக்க முடியுமா? அதை விட ஒரு நல்ல ப்ரமோஷனோ இல்ல வேற மாதிரி அங்கீகாரம் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா யாரா இருந்தாலும் வேற ஒரு ஆபீஸ்ல போய் வேலை செய்வாங்க. இது வந்து ஒரு மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் புரியறதுக்காக பேசினேன். இப்போ கட்சியில இருக்கீங்க அப்படின்னும் போது அங்கீகாரம் இல்லை, நான் எதிர்பார்த்த அந்த இது இல்லைன்னா 50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு, புரியுதுங்களா? 25 வயசுல இருந்து அவர் இருக்காரு. அப்படி இருக்கும் போது அந்த வயதுக்கு உண்டான அந்த மரியாதை இல்லைன்னு சொல்லி அவர் வெளியில போயிருக்காரா?
கிடையவே கிடையாது. நான் கிட்டத்தட்ட வந்து இப்போ எனக்கு 57 வருஷம் ஆயிடுது. அதிமுகவை பொறுத்த வரையில் மரியாதை, அவருக்குன்னு ஒரு மரியாதைகள் கட்சியில் வச்சுருக்காங்க. மாநில அமைப்பு செயலர் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது தனிப்பட்ட முறையில் போய் பாஜக போய் சந்திச்சிருக்காரு. அப்போ கூட கட்சியில் எதுவும் நினைக்கவே இல்லை. திருப்பி போய் தனியாக திமுக தலைவரை கூட பார்த்துருக்காங்க. அதுவும் வந்து நம்ம தவறாக நினைக்கலை. அதுக்குள்ள மரியாதை அதிமுக எப்போதுமே அது மரியாதை உண்டு எல்லாருக்குமே. இப்போ தற்சமயம் விஜய் கட்சியில் அனில் குஞ்சுகள்கிட்ட போய் அவருக்கு என்ன மரியாதை இங்கே கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு மரியாதை கிடைக்காது. இங்கே இருக்க ஆளுமை, அதிமுக உள்ள ஆளுமை, இதுக்குள்ள அவருக்குள்ள மரியாதை, ஒரு அமைப்பு செயலாளர்களை மரியாதை கொடுத்து அழகு பார்த்த கட்சி, ஒரு அமைச்சரோ ஒரு எம்எல்ஏ அழகு பார்த்தது அதிமுக. இந்த மரியாதை, இதை விட ஒரு மரியாதை அனில் கட்சியில போய் அவங்களுக்கு என்ன மரியாதை கிடைக்கும்? அவனுக்கு கீழே சின்ன வாண்டுகளுக்கு கீழே போய் வணக்கம் சொல்லுவாரா? மரியாதை கிடைக்குமா அவருக்கு? வேஸ்ட் தானே போய். அது அவருடைய மரியாதை அவரை கெடுத்துக்கிறார்.
ஏன் சார் இதுல ஏதாவது உள்குத்து இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இப்ப மரியாதை, மதிப்பு, இந்த அங்கீகாரம் இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு பார்த்தா இதை தாண்டி அதாவது வேற ஏதாவது ஒரு ஆழமான உள்குத்து இருக்குமோ இவர் அங்க போய் ஜாயின் பண்ண?
நாம் sengottaiyan அவர்கள் வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணாதான் கட்சியை விட்டு தூக்குனது. அதில் எந்த வித மாற்றம், அது யாராக இருந்தாலும் அது நானாக இருந்தாலும் துரோகம் துரோகம் தான். அது என்னை விட்டு போனாலும் என்னை தூக்குனாலும் அதை நம்ம ஏற்றுக்க தான் வேணும். துரோகியாக இருக்கக்கூடாது, கட்சியில் துரோகி இருக்கக்கூடாது. இதே மாதிரி எடப்பாடியுடைய ஆளுமை திறமையிலையும் இதே அண்ணாமலை அவர்கள் வந்து அம்மாவை, புரட்சி தலைவி அம்மாவை வந்து தரக்குறைவாக பேசுறதுனால தான் கூட்டணி இல்லாமல் நாங்கள் வெளியில் வந்தோம்.
ஆமா ஆமா,
அதுக்கப்புறம் இதே மறுபடியும் பிஜேபியோட கூட்டணி வேணும்னு சொல்கிறங்கிறக்காக அண்ணாமலை நீக்கினாத்தான் எடப்பாடியார் கூட்டணிக்கு போவான்னு சொல்லி ஒரே காரணத்துக்காக அந்த ஆளுமை வந்து எடப்பாடியார்கிட்ட இருக்குது. அதன் அடிப்படையில் எல்லாரும் இன்னைக்கு பிஜேபி ஒற்றுமை, பிஜேபியிலே இருக்கிறோம், ஏடிஎம்கே ஒற்றுமை இருந்து தேர்தலை சந்திக்கிறோம், அதில் மாற்றம் கிடையாது. அண்ணாமலை வந்து தவறான சித்தரிப்பு, தவறான பேச்சு, அதனால தான் எங்களுக்கும் போன கூட்டணிக்கு ஒத்து வராமல் வெளியேறணும், நாங்கள் வெளியேறணும்.
ஒத்து வரல.
அண்ணா முழுக்க முழுக்க தெரியும், அண்ணாமலை கட்சியை விட்டு கட்சிக்கு வந்து துரோகம் பண்ணுறவங்க எங்களுக்கு தேவையில்லை, அவர் உங்கள் கட்சியிலேருந்து தலைமை பொறுப்பு வேணாம், அவரை நீக்கினா தான் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொன்னோம். அது மாதிரி அவரை நீக்கினாங்க, திருப்பி நாங்கள் இணைந்துட்டோம், இணைந்து செயல்படுறோம். அந்த எடப்பாடியின் ஆளுமை திறமை அது அவர்கிட்ட தான் இருக்குது.
Okay okay sir. ஸோ உங்க எடப்பாடியோட ஆளுமை திறமையா இருக்கட்டும், இப்ப திருப்பி நீங்க பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கேன்னு சொல்றீங்களா, இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு எலெக்ஷனுக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்களை பொறுத்தவரை இரண்டு பேரும் சிறப்பாக செயல்படுறோம் நாங்கள். இப்போவே நீங்கள் எங்கே நீங்கள் போய் பார்த்தாலும் அதிமுகவும் சரி பிஜேபியும் சரி, ரெண்டு பேருமே வந்து ஒவ்வொரு நிலையிலும் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் செயல்படுறோம்.
பாஜக
இப்படி போகணும், இந்த கண்டிஷனுக்கு போகணும், இந்த மாதிரி கொண்டு போகணுங்கிற பொருள் ஃபுல்லாகவே பொறுப்பாளர் நியமித்து ஒவ்வொரு பூத்துலையும் நியமித்து ஒரு பூத்துக்கு 5 பேர் நியமித்து ஒவ்வொரு பூத்துக்களையும் நாங்களே நிறைவாக கொண்டு போய் சிறப்பாக செயல்பட்டு நிறைய கடுமையான வேலை பார்க்குறோம் நாங்கள் கட்சியில் ஏடிஎம்கேல கொண்டாடுறோம். அதே மாதிரி அவங்க பிஜேபியிலே ரெடி பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் எந்த சூழ்நிலையும் கண்டிப்பாக 2026 நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம்.
சார், இப்ப நீங்க வந்து நீங்களா இருக்கட்டும், எடப்பாடி எல்லாருமே வந்துட்டு இப்போ அதிமுக கட்சியில வந்து அம்மாவோட விசுவாசி பக்தர்கள் அப்படின்னே சொல்றீங்க. ஏன் அப்ப sengottaiyan வந்து நேத்து கூட பாத்தீங்கன்னா அவர் பேசுறப்ப வந்து அவரோட பாக்கெட்ல அம்மாவோட போட்டோ இருந்தது சார், அவர் எப்படி சார் துரோகின்னு சொல்றீங்க?
இன்னைக்கு எந்த கட்சியில் இருக்காரு? இன்னைக்கு எந்த போட்டோ வச்சிருக்கிறாரு? நேற்று வரைக்கும் அம்மா இருந்தார், அம்மா விசுவாசின்னு சொன்னார் இல்லையா? இன்னைக்கு காலையில் போய் விஜய் போட்டோவை கையில் வச்சிருக்காரு, விஜய் கொடியை வச்சிருக்காரு. அப்புறம் அவரை நீங்கள் வந்து துரோகி இல்லையா?
சோ இது எல்லாமே பிளான்ட் ப்ரீ பிளான்டுன்னு சொல்றீங்களா சார்?
கண்டிப்பா.
எப்படி எதை வச்சு இது ப்ரீ பிளான்டுன்னு சொல்றீங்க?
இவர் வெளியில வர்றதுக்கு இவங்க வந்து ஆல்ரெடி ரெடியாகி நம்ம எப்படியா இருந்தாலும் வெளியில ஒருங்கிணைப்போங்கிற பேர்ல வெளியில வர்றாரு. சண்டை அடிச்சுக்கிட்டு தான் வர்றாரு. அவர் வந்து கட்சியிலையோ எதுவுமே இல்லை.
ம்
நம்ம வெளியில போகணும், சண்டை அடிச்சுட்டு வெளியில போகணுங்கிறதுல வெளியில வர்றாரு. வெளியில வந்துட்டு விஜயோட பேச்சுவார்த்தை பேசுறது, அது ஒரு காரணமாக வச்சு நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம்னு சொல்லி சொன்னோம்.
ம்
யாராவது ஒருங்கிணைச்சாரா? அப்படி பார்த்தா 12 அமைச்சர் திமுகவில் போயிருக்காங்க.
ம்
அந்த 12 அமைச்சர் அப்பயே கூப்பிட்டுக்கணும்ல, உனக்கு ஒருங்கிணைக்கிறது கூப்பிட்டுக்கணும்ல. அந்த 12 அமைச்சர் சேர்க்க வேண்டியானே? ஏன் உன் தொகுதியில் முத்துசாமி இருக்கார்ல, அமைச்சர் இருக்காரு, செந்தில் பாலாஜி இருக்காரு, அவங்கள கூப்பிட்டு சேர்க்கலாம்ல, நீங்கள் வாங்க எங்கள் கட்சிக்கு அப்படி சேர்த்துருக்கலாம்ல. அப்போ நான் வந்து விஜய்க்கு போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டேன் முதவே. அதில் போகிறதுக்காகவே நான் வந்து சும்மா போனேன்ல, சண்டை போட்டுக்கிட்டு நான் வெளியில் போகிற மாதிரி போய் ஏமாற்றிட்டு தான் வெளியில் வர்றான்.
சண்டை வாங்குறது சைடு.
அப்புறம் அவர் எப்படி சொல்கிறது, வேறு எதுவுமே இல்லை, துரோகி தான் சொல்லணும்.
ஏன் சார் இப்ப அவரு இப்ப நீங்க சொல்றீங்களா அட்டென்ஷன் அதாவது பிளான் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாருன்னு, அவர் வந்து ஜாயின் பண்ண டேட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான டேட் தான் அது. உதயநிதி சாரோட பர்த்டே அன்னைக்கு தான் போயிட்டு ஜாயின் பண்ணிருக்காரு. சோ இதெல்லாம் வந்து அவர் சோசியல் மீடியா வந்து அவர் பக்கம் திரும்பணுன்றதுக்காக அவர் இந்த மாதிரி செயல்கள் செய்யறாரா?
100% உண்மை. சோசியல் மீடியா என்னை பார்க்கணும், என்னை பேட்டி எடுக்கணும், ட்ரெண்டாகணும், என்னை எல்லாரும் பேசணும். அப்போ தான் விஜய்க்கு என்னை யாருன்னு தெரியும். அந்த எய்முக்கு வந்துட்டார் அவர். அதனால தான் அந்த ட்ரெண்டிங் ஆகி தானே அவர் கூட்டிகிட்டு போய் போனது. இல்லைன்னா எல்லாருமே கட்சிக்குள்ளே யாருமே சேர்க்கலை. விஜய் வந்து ரசிகர் மட்டும் தான் ஆள் இருக்கணும், வெளியில் யாரும் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னவர்.
ம்
ஏன் sengottaiyan சேர்க்கிறார்? எதுக்கு sengottaiyan சேர்க்கிறார்? காரணம் என்னுடைய ட்ரெண்டிங். நான் யார்? நான் 50 வருஷம் ஏடிஎம்கேல இருந்திருக்கிறேன், நான் எந்த கட்சிக்கு நான் போகலை அப்படிங்கிற ட்ரெண்டிங் ஆக்குறார். திமுக ட்ரை பண்ணி பேசியிருக்காங்க, திமுகவும் முடியாதுன்ட்டாரு. ஆனால் எல்லாமே வந்து நீங்கள் 2 நாள் 3 நாள் பேட்டி பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ம்
நான் வந்து பொறுத்திருங்க, நல்ல செய்தி சொல்கிறேன், பொறுத்திருங்க. உங்களுக்கு பேட்டி கொடுத்த நிறைய பேட்டி கொடுத்துருப்பார், பொறுத்திருங்க, நான் கரெக்டான முடிவை சொல்கிறேன், முடிவாக சொல்கிறேன்னு சொன்னார். ஏன் அன்னைக்கு வந்து பிஜேபி தானே உங்களை வந்து சொல்லி நான் வெளியில் வந்தேன்னு சொன்னார்ல, பிஜேபி சொல்லி தான் நான் வெளியில் வந்தேன்னு சொன்னார்ல. அப்போ பிஜேபியில் சொன்னால் பிஜேபியில் சொல்லி நீங்கள் திருப்பி ஏடிஎம்கேலே இருக்கலாம், திருப்பி பிஜேபிக்கே நான் இல்லை பிஜேபிக்கு நான் போகிறேன்னு சொல்லலாம், இல்லை திமுகவுக்கு போகிறேன்னு சொல்லலாம். யாருமே சொல்லாமல் நான் அவர் ஏற்கனவே அவர் நல்லா தெரியும், ஏற்கனவே ப்ரீ பிளானுக்கு வந்துட்டார். நம்ம வந்து வெளியில் போகணும்.
வெளியில போறோம்னு
அப்போ எல்லாரையும் நம்ம வந்து சண்டை இழுத்துட்டு போனால் நம்மளை விட்டு பேசுவாங்க. என்னை வந்து ட்ரெண்டிங்காக பேசணும், ஆல் ஓவர் தமிழ்நாடா ட்ரெண்டிங் sengottaiyan sengottaiyan அப்படிங்கிற ட்ரெண்டிங் கொண்டாடுறவங்களுக்கு அந்த பிளானிங்கில் ரெடி பண்ணிட்டார்.
ம்
அப்போ சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்குறதுக்கு ஒரு 4 டிவி நிருபர் வீட்டுக்கு வாசல் வர சொல்லி என்னை போக்கஸ் கொடு, நான் எங்கே போகிறேன் அந்த போக்கஸ் கொடுத்து, அதே மாதிரி இவர் போகிறதுக்கு போக்கஸ் கொடுத்து வண்டிக்கு பின்னாடியே போக்கஸ் கொடுத்து எங்கே வர யாருமே செய்யலை, எந்த அரசியல்வாதி இப்படிலாம் செய்கிறதே கிடையாது.
ம்
என்னை போக்கஸ் பண்ணி நான் வந்து என் பின்னாடி வாங்க, நான் போகிறத போட்டாடுங்க, ட்ரெண்டிங் கொடுங்க. இது ட்ரெண்டிங் கொடுத்தாலும் யார்?
இவரே தானா?
இவரே ட்ரெண்டிங் கொடுத்துருக்காரு.
அந்த ட்ரெண்டிங் பெருசு ஆக ஆக மக்கள் என்ன பண்ண, டிவி என்ன ஆகுது, மக்கள் ஆகா sengottaiyan sengottaiyan அப்பதான் தான் டிவியில் வந்து 3 நாள் sengottaiyan நியூஸ் போட்டாங்க. வேறு எந்த நியூஸுமே வரல நேற்று வரைக்கும். இன்னமும் அந்த துரோகத்துக்கு sengottaiyan கண்டிப்பாக அணிவிப்பார்.
இப்போ அவர் வந்து விஜயோட போய் சேர்ந்திருக்காருல்ல சார், அங்கேயாவது விசுவாசியா இருப்பாரா இல்ல அங்கேயும் துரோகம் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
எப்போ வந்து நீங்கள் 50 ஆண்டு காலம் எம்ஜிஆர் கால விசுவாசின்னு சொல்றார், அம்மாவின் விசுவாசின் எடப்பாடி. எடப்பாடி நான் சொல்ல கடைசியாக சொல்றேன், எடப்பாடிட்ட வந்து அம்மா கூட நீங்கள் கட்சியில் விட்டு அமைச்சர் பதவியை பறிச்சாங்க, உனக்கு அந்த பதவி இல்லைன்னு பறிச்சாங்க. எடப்பாடியார் கூப்பிட்டு வந்து உனக்கு மந்திரி பதவி, கல்வித்துறை அமைச்சர் மந்திரி கொடுத்தார். அந்த ஆளுமை நீ வந்து அமைப்பு, நீ பெரிய ஆள், உன்னை ஒரு கட்சியில் மரியாதை கொடுக்கணுங்கிறத ஒரு அமைச்சர் பதவி கொடுத்தார். இதே மாதிரி நம்ம என்னதான் துரோகம் பண்ணிட்டு நீங்கள் அடுத்த பண்ணலாம், ஏன் அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே விட்டு சொல்லியிருக்கீங்க, நான் இந்த சம்பளம் கூட கூட கொடுத்தா நான் அங்கே போவேன் அப்படின்னு. அதை விட யாராவது கூட கொடுத்தா அவர் நல்லபடியாக போவார், கண்டிப்பாக போவார், நல்லா போவார்,
அங்க போயிடுவார், வேற இடத்துல போயிடுவார். இப்போ இவர் மட்டும் தான் போறாரா இல்ல பின்னாடி மீன் இவர் மட்டும் தான் போயிருக்காரா இல்ல இவர் பின்னாடி ஒரு பட்டியலே இருக்கா சார் லிஸ்ட்?
கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, sengottaiyan வெளியே வரும்போது 14 பேர் கொண்ட ஆளு தான் வந்தார். சத்யபாமா மிச்சம் ஒரு 4 பேர் ஒன்றிய செயலாளர், இந்த மாதிரி ஒரு 14-18 பேர் தான் இருந்திருக்காங்க. இந்த 18 பேர் தான் அவரோட பின்னாடி இருந்தவங்க. அந்த 18 பேரே கூட கூட்டி போய் அவர் 18 பேருக்கு இது போஸ்டிங் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. ஏன் இவருக்கு இன்னைக்கு போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்கால? 4 மாவட்டத்துக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கா. புஸ்ஸி ஆனந்தோட தான் இணைக்க சொல்லியிருக்காரு. ஏன் இவர் சரியான நீ தான் ஒருங்கிணைப்பாளர் அறிவிக்க வேண்டியானே? முடியாது. ஏன்னா இவர் துரோகி, இங்கிருந்து துரோகி வந்திருக்காரு. அடுத்து நம்மள துரோகி பண்ண மாட்டார், அவனுக்கு தெரியாதா? தெரியும்ல.
இப்போ 2026ல வந்து கண்டிப்பா அதிமுக வந்து வின் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கா இல்ல இன்னும் நீங்க வீக்கா தான் இருக்கீங்களா சார்?
நாங்கள் வந்து, நான் தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், நாங்கள் வந்து எடப்பாடியார் தலைமையில் 2026 ஆட்சி நாங்கள் தான் அமைக்கிறோம். அதில் வந்து எந்த விதமான மாற்றம் கிடையாது. அதுக்கு இணைப்பாக வந்து பிஜேபி முழுக்க முழுக்க எங்களுக்கு சப்போர்ட்டில் இருக்கும். நாங்களும் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். 2 பேரும் இணைஞ்சு இந்த ட்ரிப்பு அதிமுக 26 ஆட்சி கண்டிப்பாக அமைக்கும்.
சார் இப்போ நீங்க வந்து பிஜேபி வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் இருக்குன்னு சொல்றீங்களா, அதுல என்ன சார் உள்குத்து இருக்கு? நீங்க எதுக்கு பிஜேபியோட போய் இது பண்ணணும்?
அதாவது ஒரு தலைமையை வந்து ஒரு மாநில கட்சியாக இருக்கிறது மத்திய அரசோட இணக்கமாக எப்போதுமே எந்த கட்சியாக இருந்தாலும் இணக்கமாக இருந்தால் தான் அந்த நாட்டினுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை வந்து நம்ம பண்ண முடியும். அது ரொம்ப பேர் தெரியல. அதாவது இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னா மேலே ஒருத்தர் இருப்பாங்க, இப்போ இங்கே இருக்காங்கன்னா நீங்கள் அவங்களோட இணக்கமாக இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அவங்களுடைய பணம், உங்களுடைய நிதி ஒதுக்குறதோ, உங்களை செயல் திட்டம் பண்ணுறதோ மத்திய அரசு தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். நீங்களாக பண்ணால் நீங்கள் மக்களுடைய பணி சுமந்த மக்களுடைய கடனாக தான் நான் கடைசி வரைக்கும் ஆக முடியும் ஒழிய அதை யாராலும் காப்பாற்றவே முடியாது. அதனால மத்திய அரசோட இணக்கமாக எந்த கட்சி இருக்குதோ அதுதான் நம்ம செயல்படுத்த முடியும்.
இப்போ எம்ஜிஆருக்கு ஈக்குவலா சார் விஜய்?
நீங்கள் எம்ஜிஆர் எங்கே இருக்குது, விஜய் எங்கே போய் சேர்த்துக்கிட்டீங்க? இவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்ஜிஆருடைய விசுவாசின்னா சிரஞ்சீவி சீனிவாசன் சொன்னார். எம்ஜிஆர் மாதிரி என்டிஆரும் பழைய என்டிஆர், ஆந்திரா பிரதேஷ் என்டிஆர் இருக்கார் தெரியுமில்ல, அவரை கிருஷ்ணா கிருஷ்ணன் தான் கூப்பிடுவோம். அவரும் எம்ஜிஆரும் ஒரே கேட்டகரி. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இதே மாதிரி விஜய் வரும்போது இவர் சிரஞ்சீவி கூட்டம் இதே மாதிரி இந்த கூட்டத்தில் அவரை பார்த்து இவரோட கூட்டம் அவருக்கு கூட்டம் சிரஞ்சீவிக்கு டெபாசிட்டே கிடைக்கலையே கடைசியில்.
அப்ப விஜய்க்கும் டெபாசிட் கிடைக்காதுன்றீங்க.
நீங்கள் 100% கிடைக்காது. எப்படி நீங்கள் ஒரு ஆளுமை திறமை, அதாவது ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, 22 பேர், 22 வயசுக்கு மேலே ஓட்டர்ஸ் இருப்பாங்க.
எதை வச்சு சார் இவ்வளவு ஆணித்தனமா சொல்றீங்க? ம்
நீங்கள் 25 வயசுக்கு மேலே அவர் ஸ்டாண்டர்ட் மைண்ட் வந்துடுவான்.
ம் ம்
நான் இவரை தான் உங்களுக்கு ஓட்டு போடுவேன், இவங்க தான் அடுத்து வரணும்.
எங்க செங்கோட்டையனுக்கே ஸ்டாண்டர்ட் மைண்ட் இல்ல, அப்ப எப்படி 22 வயசுக்கு மேல இருக்க ஆளுக்கு ஸ்டாண்டர்ட் மைண்ட் இருக்கும்?
நான் பொதுமக்கள் சொல்கிறேன், நான் பொதுமக்கள் நீங்கள் சொல்கிறேன், நான் அது ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியாது. நான் 25 வயசுக்கு மேலே ஆச்சுன்னா அவங்களுக்கான தனித்திறமைக்கு வந்துடுறேன், நான் ஓட்டு இவர் தான் போடணும், நான் இப்படி தான் அடுத்து நம்ம எதிர்பார்ப்போம் அப்படிங்கிற சிஸ்டத்தில் 25 வயசுக்கு மேலே உள்ளவங்க டிசிஷன் எடுத்துருவாங்க. 25 வயசு கீழே இருக்காங்கல்ல, அனில் குஞ்சுன்னு சொல்கிறோம்ல, அந்த அனில் குஞ்சு புள்ள அங்கே இருக்கு, அதை நினச்சிக்கிட்டு அவன் நான் வந்து எம்ஜிஆர் நினச்சி வர்றாங்க. அது ஒரு காலம் முடியாது.
ஏன் சார் இப்போ நான் எதர்ச்சியா கேட்கிறேன், யங்ஸ்டர்ஸ் தான் வந்து இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு நிறைய சப்போர்ட், அடுத்தடுத்த ஜெனரேஷன்ஸ் தான்.
சொல்லுங்க.
அவங்கள நம்ம போய் அனில் குஞ்சுன்னு எப்படி சார் சொல்ல முடியும்? அவங்களோட சிந்தனைகள் வந்து இப்ப இருக்க விஷயத்துக்கு ஏத்த மாதிரி ஃபயர்ஃபுல்லா இருக்காதா?
நீங்கள் கரூர் சம்பவத்தில் எடுத்திருப்பீங்க. நீங்கள் 42 பேர் செத்துருக்கேன். 42 வந்து ஆளுமை திறமையோ என்னுடைய பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா 42 பேர் சாகருக்கு வேலை கிடையாது.
கரெக்ட்.
இருக்கு. அதே மாதிரி ஒரு வண்டி வர்றாருல, வண்டியில் வர்றாருல, வண்டியில் வந்து ஒருத்தர் வண்டியில் விழுகிறான், இல்லை, 2 பேர் ஆக்சிடென்ட் ஆகிறான்ல. அப்போ ஒரு நீங்கள் தலைவராக உள்ள என்ன செஞ்சுருக்கணும்?
இறங்கி போய் தூக்கணும். விஜயகாந்த் பண்ணிருப்பாரு.
இறங்கி விஜயகாந்த் அவரெல்லாம் மக்களுக்கு சேவை செஞ்சவர். அரசியல் வர்றதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தில் கிட்டத்தட்ட 20 வருஷம் பயணிச்சிருக்கார். அவருடைய ஆளுமைகள் ஃபுல்லாக இருந்து தான் வந்து மக்கள் ஏன் இதே விஜய் 4 பேருக்கு நன்மை செய்யணும்னு சொல்லி சொல்லுங்களேன் பார்ப்போம். ஒரு 1000 பேருக்கு சாப்பாடு போட்டோம்னு சொல்லுங்க. இல்லை 10 அன்னதான பிள்ளைகளுக்கு சாப்பாடுக்கோ படிப்புக்கோ நான் கொடுத்தேன்னு சொல்லுங்க. இல்லை 10 பேருக்கு தாலி எடுத்து வாங்கி கொடுத்துருக்கேன், சீர்வ சாமான் கொடுத்துருக்கேன், இல்லை 1000 பேருக்கு இலவசமாக கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னு சொல்ல சொல்லுங்களேன். எது என்ன பண்ணியிருக்காரு? இவர் நம்பி எப்படி நீங்கள் ஓட்டு போடுவீங்க? எதாவது போடுவீங்க? நீங்கள் ஒன்றும் போட முடியாது உங்களால்.
சரி சார், நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட். அவர் எதுவுமே பண்ணல. ஆனா இதெல்லாம் உங்க கட்சி ஆளுங்க பண்ணி ஏன் சார் இப்போ பின்னாடி தங்கி இருக்கீங்க?
நாங்கள் வந்து பண்ணுறதுனா கரெக்டாக எங்கள் ஆட்சியில் மக்களுக்கு வந்து மடி கணினி, சைக்கிளாக இல்லை, தாலிக்கு தங்கம், சீர்வச்சு எல்லாமே கொடுத்தோம். ஏடிமிக்கு பொறுத்தவரை எல்லாமே கொடுத்தோம். திமுகவில் வந்து வாக்குறுதிகள் நிறைய கொடுத்துருந்தா, 265 வாக்குறுதிகள் கொடுத்துருந்தா. நான் என்ன சொல்கிறேன், இதை உங்களுக்கு இதை செய்வேன், இலவச கரண்ட்டை தருவேன், கேஸ் தருவேன், பெட்ரோலுக்கு குறைப்பேன், விவசாயம் பண்ணுவேன்னு சொல்லி லிஸ்ட்டு ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்க.
ம் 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 ம்
அதுபடி அவங்க இங்கே செஞ்சு கொடுத்தாங்க. நீட்டை ரத்து பண்ணுறோம்னு சொன்னா ரத்து பண்ணாங்களா?
இல்ல.
பண்ணல. இதே எடப்பாடியார் வந்து 7.5% கொடுத்ததுனால எவ்வளோ பிள்ளைங்க படிக்குதுங்க. இதே திமுக கவர்மெண்ட்டு எங்களுக்கு 7% பத்தாது, கூட 5% கேட்டுக்கலாம்ல. அதில் இன்னொரு கவர்மெண்ட் பிள்ளைங்க படிச்சிருக்கோம்ல.
வாக்குறுதி கொடுக்குற எல்லா கட்சி ஆளுங்களுமே அந்த அத்தனை வாக்குறுதியும் பண்ண முடியுமா
பண்ண அம்மா பண்ணலையா? புரட்சி அம்மா பண்ணலையா? வாக்குறுதி கொடுத்த எதுவுமே இல்லாமலாம் பண்ணவே இல்லையே.
சார்? யாராலையுமே ஃபுல்லா பண்ண முடியாதுல்ல சார்.
அவங்க அந்த மாதிரி சிஸ்டம் கொடுக்கவே இல்லையே. அம்மா வந்து கொடுக்கவே இல்லையே. நான் இவ்வளவு நான் செய்ய போகிறேன், இவ்வளோ செய்ய செய்கிறத சொன்னாங்க, செய்கிறத செஞ்சோம், அவ்வளோதான். இல்லாத திட்டங்களை அறிவிக்கவே இல்லை. அது எடப்பாடியாரும் அப்படித்தான், அம்மாவும் அப்படித்தான். எடப்பாடியார் தலைமையில் தூய்மையான அரசியல் கண்டிப்பாக அதில் இருக்கும், அதில் ஒரு மாற்றம் கிடையாது. எந்த துரோகியும் எங்கள் இதில் கட்சியில் இப்போ கிடையாது. கண்டிப்பாக சூடு பிடிக்கும், 26 ஆட்சிக்கு பிடிக்கும்.
மிக்க மகிழ்ச்சி சார், நன்றி.
ரொம்ப நன்றி.